இது உடை துணி, இது வெட்டப்பட்ட லைனிங் துணி. உடை துணியில் இதோ தேவையான அளவு மடித்து போட்டிருக்கேன். குறுக்குவாக்கில் மடிக்கலை, விரித்து போட்டிருக்கேன். அதுக்கு மேலே லைனிங் துணி வெட்டினதை வச்சுருக்கேன். இதோ ஃப்ரண்ட்டு நெக்கு, இது முன்பக்க கை வளைவு, இது முன்பக்கம், இது பின்பக்கம், ரெண்டும் இப்படி சேர்ந்து வருது. இதை கை வளைவு கழுத்தெல்லாம் வெட்டணும். அன்பு நேயர்களே, இப்போ நீங்கள் பார்க்குறது லைனிங் துணியை இந்த விரித்து போட்டேன். அதுக்கு மேலே உடை துணியை போட்டிருக்கேன். பேக் பார்ட்டு பின்பாகம் லைனிங் துணிக்கு மேலே உடை துணி, அதுக்கு மேலே அந்த கழுத்து வடிவத்துக்கு ஒரு அடிஷ்னலாக துணி வெட்டியிருக்கேன். தோல் கொஞ்சம் இருக்குது, லென்த்து இருக்குது, கழுத்து வடிவம் இருக்குது இங்கே. அதாவது இது கழுத்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணுறேன். உடையின் நல்ல பக்கத்தில் ஒட்டு துணியோட நல்ல பக்கம் தொட்டுக்கிட்டு இருக்கும்படி வச்சு, கழுத்து வடிவம் எல்லாம் பொருந்தும்படி வச்சு குண்டூசியை குத்திக்கணும். தேவையான குண்டூசிகளை, ஏன்னா அந்த வடிவம் மாறக்கூடாது. மாறாமல் இதுக்கு ஷேப்டு ஃபேஸிங் அப்படின்னு பேர். ஒரு உடையில் என்ன ஷேப்பு கழுத்து இருக்கோ அதே ஷேப்புக்கு வேறு ஒரு துணியில் வரைஞ்சி, அப்புறம் எக்ஸஸாக 4 இஞ்சியோ 2 இஞ்சியோ தேவையான அளவுக்கு அதிகமாக எடுத்து நீளமாகவோ வட்டமாகவோ சதுரமாகவோ ஏதோ செஞ்சுக்கிடலாம். அந்த ஒரு பீஸ் ஒட்டு பீஸ் நல்ல பக்கம் ஒட்ட வச்சுருக்கேன். நல்ல பக்கம் வச்சு இப்போ இந்த 1 சென்டிமீட்டர் தள்ளி இப்படியே தச்சுக்கிட்டே வரணும். இது உங்களுக்கு எளிய மெத்தடு. கழுத்து ஃபினிஷ் பண்ணுறது எளிய மெத்தடு. இது எனக்கு பிடிச்ச மெத்தடு.
இப்போது அந்த ஒரு சென்டிமீட்டர் தள்ளி அந்த இதை தைக்கணும். அப்புறம் அங்கங்கே ஒரு வி வடிவம் வெட்டணும். இந்த கொஞ்சம் கொஞ்சமாக அதை வெட்டுனீங்கன்னா நல்லா திரும்பும். அங்கங்கே அந்த வி வடிவம் வெட்டணும். அதுக்கப்புறம் இந்த ஒட்டு துணியை முழுவதும் தவறான பக்கம் போகும்படி, இப்போ நல்ல பக்கம்ல உட்காந்துருக்குது, இந்த ஒட்டு துணி முழுவதும் தவறான பக்கம் போகும்படி வச்சு நல்லா தையலில் ப்ரெஸ் பண்ணி அமுக்கு தையல் போடணும். போட்டோம்னா கழுத்து பின் கழுத்து ஃபினிஷ்டு அர்த்தம். இப்போ 2 தையல், மொதல் ஒரு தையல், அமுக்கு தையல் 1, 2 தையல் போட்ட உடனே கழுத்து பாகம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இதே போல் முன்பக்கத்து இதையும் ஃபஸ்ட்டு லைனிங் துணி, அதுக்கு மேலே உடை துணியை போட்டுக்கணும். உடை துணியோட நல்ல பக்கத்தில் ஒட்டு துணியோட நல்ல பக்கம் தொடும்படி கழுத்து வடிவமெல்லாம் பொருந்தும்படி பக்குவமாக பார்த்து அங்கங்கே தேவையான குண்டூசிகளை குத்திக்கிட்டு தைக்க போகிற இடத்த பாயிண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு தையலை போட்ட உடனே அங்கங்கே வெட்டி விடுங்க. வெட்டி விட்டால் தான் அந்த ஃப்ரீயாக மூவ் ஆகும், பின்னாடி போகும். வெட்டலைன்னா அது ஷேப்பு சரியாக வராது. அதுக்காகத்தான் அங்கங்கே வெட்டணும்னு சொல்கிறது. அப்படியே தவறான பக்கம் திருப்பி தையலில் அழுத்தி விட்டு அமுக்கு தையல் போட்டோம்னா பேக் பார்ட்டு கழுத்து ஃபினிஷ்டு. கழுத்து ஃபினிஷ்டுனாலே அப்புறமா எல்லாம் ஈஸியாக முடிஞ்ச மாதிரி தான் வரும். இப்போது நான் ஃப்ரண்ட் பார்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரண்ட் பார்ட்டு அதே மாதிரி அடியில் லைனிங் துணி வச்சுருக்கேன், அதுக்கு மேலே உடை துணியை போட்டிருக்கேன். ஃப்ரண்ட் பார்ட்டுங்க லைனிங் துணியை வச்சுருக்கேன், அதுக்கு மேலே உடை துணியை போட்டேன். இந்த பார்ட்ரு ஒன்று வெட்டி வச்சுருந்தேன்னா அதை இந்த நடுவில் கொண்டு வந்து வைப்போம் அப்படின்னு நினச்சி அங்கங்கே பின் பண்ணியிருக்கேன். 4 பீஸ் வருது. இந்த அங்கங்கே வச்சு பின் பண்ணியிருக்கேன். இதை நாளைக்கு வந்து மிஷினில் பக்குவமாக தைக்கணும்.
அதுக்கு தான் இப்போ முன்னெச்சரிக்கையாக எல்லாம் வெட்டி அதை பக்குவமாக பார்த்து எதை எதை எப்படி தைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் தேவையான குண்டூசியை குத்தியிருக்கேன் பாருங்கள். வேலைன்னு சொல்கிறோம், அது எவ்வளவு மைனூட்டாக செஞ்சால் தான் அதனுடைய பலன் வந்து திருப்தியாக இருக்கும். இது மேக்ஸி போட்ட தைச்சா அப்புறம் போட்டால் அந்த ஆளுக்கு சூப்பராக இருக்குது, ஜருகை நடுவில் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த முதல்ல இந்த ஜருகையை இணைக்கணும், இங்கே ஒரு தையல் போடணும், அடுத்து இந்த ஒரு ஜருகை இங்கே ஒரு தையல் போடணும். இப்படி 4 பீஸு இந்த காமிச்சிருக்கேன் பாருங்கள், ஒன்று மேலே ஒன்று உட்காந்துருக்குது. இப்படி விரிக்கணும். இந்த 4 பீஸையும் இணைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ஷேப்டு ஃபேஸிங்குக்கு வெட்டி வச்சுருக்கேன். அதில் காமிச்சேன்ல, அதே போல் ஷேப்டு ஃபேஸிங்குக்கு இந்த ஒரு பீஸு வெட்டி வச்சுருக்கேன். இதை அந்த கழுத்து வர்ற இடத்துல அழகாக நான் பின் பண்ணல, அதே மாதிரி இந்த ஜருகையை தச்ச அப்புறம், இந்த துணியை கொண்டு வந்து பக்குவமாக மேலே வச்சு, இது பானா கழுத்து, அது வட்ட கழுத்து, இது பானா கழுத்து. அப்போ 1 சென்டிமீட்டர் தள்ளி தைக்கணும். பானா கழுத்துக்கு அந்த முக்கில் வி வடிவத்தில் வெட்டணும். 2 இடத்துல இந்த இடம், அப்புறம் இந்த இடம், 2 இடத்துல வி வடிவத்தில் வெட்டணும். வெட்டிட்டு அப்புறம் தையல் அமுக்கி விட்டு அப்புறம் ஒட்டு துணி முழுவதும் தவறான பக்கம் போகும்படி அழுத்தி அமுக்கு தையல் போடணும். இப்போது முன் கழுத்து ஷேப்டு ஃபேஸிங் முடியும். அப்போ தான் பின் கழுத்து ஷேப்டு ஃபேஸிங் முடித்து காமிச்சேன், சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போது முன் கழுத்து ஷேப்டு ஃபேஸிங் சொல்லியிருக்கேன். நாளைக்கு வந்த உடனே மிஷினில் தைப்பேன். நீளமான ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுனால அதை கொஞ்சம் சிரமமாக வருது. ஆனாலும் நான் வேகமாக உங்களுக்கு போடுறேன். நீங்களும் அதே உத்வேகத்தோடு இருந்து செயல்படுத்தி வெற்றி காணணும். நன்றி நேயர்களே.